அமீரகத்தில் உள்ள சில உள்பகுதிகளில் மணிக்கு 45 கிலோமீட்டர் வேகத்தில் புழுதி புயல் மற்றும் பலத்த காற்று வீசலாம் என அதிகாரிகள் எச்சரித்துள்ளார்கள். புழுதி புயல் மற்றும் மணல் புயல் வீசுவதால் கிடைமட்ட தெரிவு நிலை 2000 மீட்டருக்கு குறைவாக இருக்கும் என்றும், இதனால் அமீரகத்தின் சில பகுதிகளுக்கு பொதுமக்கள் வெளிப்புற நடவடிக்கைகளின் போது மிகவும் எச்சரிக்கையாக இருக்குமாறு அதிகாரிகள் கூறியுள்ளார்கள். இந்த பலத்த காற்று இன்று இரவு 8 மணி வரை தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சில பகுதிகளில் தூசி நிறைந்த நிலைமைகள் காணப்படுகிறது. இருப்பினும் ஒட்டுமொத்தமாக அமீரகத்தில் வசிப்பவர்கள் இன்று ஓரளவு மேகமூட்டத்துடன் கூடிய நாளை எதிர்பார்க்கலாம் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது. அரேபியா வளைகுடா மற்றும் ஓமன் கடல் ஆகிய இரு கடல்களிலும் அலைகள் கொந்தளிப்பாக இருக்கும் என்பதால் கடலுக்கு செல்பவர்கள் மிகுந்த எச்சரிக்கையுடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார்கள். துபாயில் அதிகபட்சமாக 27 டிகிரி செல்சியஸ் மற்றும் அபுதாபியில் 31 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை பதிவாகும் என அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் கூறியுள்ளது.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் Race Tamil சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.